வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற மக்கள் உறுதி பூண்டுள்ளனர். கானா நாடாளுமன்றத்தில் பிரதமர் narendramodi உரை. பிரதமர் narendramodi க்கு கானாவின் உயரிய விருது வழங்கி கௌரவம். நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பெருமிதம். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடக்கம். வரும் பத்தொன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி சந்திப்பு. முக்கிய பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை. நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடும் போது பொதுமக்கள் மீது திமுக அரசு காவல்துறையை ஏவி அரசியல் செய்கிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். நீர்வளத்துறையில் நூற்று அறுபத்தி ஒன்பது உதவி பொறியாளர்கள் நியமனம். பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து இருபது நாட்களுக்கு பிறகும் கடைமடை பகுதிக்கு சென்று சேரவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் வெளியாகும் தகவல்கள் பல கேள்விகளை எழுப்புகின்றன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து. சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிபதி கண்டனம். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இந்தியா ரன் குவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற மக்கள் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கானா நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அவர், ஜனநாயகம் என்பது வெறும் ஒரு கட்டமைப்பு அல்ல என்றும் அது ஒரு கலாச்சாரம் என்றும் குறிப்பிட்டார். ஒவ்வொரு சவால்களையும் கண்ணியத்துடன் எதிர்கொள்ளும் வகையில் கானா துணிச்சலுடன் செயல்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார். தமக்கு அளிக்கப்பட்ட கானாவின் தேசிய விருதை பெற்றது ஆழமான நெகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது என்று கூறிய பிரதமர் narendramodi, இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணிப்பதாக தெரிவித்தார். மேலும் விருதை வழங்கிய கானா மக்களுக்கு தமது நன்றியை கூறிக்கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கானா ஒரு தங்க பூமி என்றும் இங்குள்ள மக்கள் இதயத்தில் உள்ள அரவணைப்பு மற்றும் வலிமைக்கு சான்றாக இருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவது பெருமையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற இந்திய மக்கள் உறுதி பூண்டிருப்பதாக கூறிய பிரதமர், ஒரு வலிமையான இந்தியா வளமான உலகத்திற்கு பங்களிக்கும் என்றும் உறுதியளித்தார். பிரகாசமான மற்றும் நிலையான எதிர்காலத்தை பெற ஆப்பிரிக்காவின் வளர்ச்சி கட்டமைப்பை இந்தியா ஆதரிப்பதாகவும் அவர் கூறினார். இந்தியா கானா இடையேயான உறவுகள் நீடித்து வலிமையாக இருப்பதாகவும் பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்தார்.
Ghana is known as the land of gold, not just for what lies under your soil, but as much for the warmth and strength in your heart. When we look at Ghana, we see a nation that shines with courage, that rises above history, that meets every challenge with dignity and grace.
முன்னதாக கானா அரசின் the officer of the order of the star of Ghana என்ற உயரிய விருது பிரதமர் narendramodi க்கு வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய பிரதமர், கானாவின் மிக உயர்ந்த விருது தனக்கு வழங்கப்பட்டது மிகுந்த பெருமை மற்றும் மரியாதைக்குரிய விஷயம் என்றார். அதிபர் மஹாமா, கானா அரசு மற்றும் கானா மக்களுக்கு நன்றியை தெரிவித்த பிரதமர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். இதனிடையே தனது இரண்டு நாள் கானா பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் அடுத்த கட்டமாக ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ நாட்டிற்கு புறப்பட்டார்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து ஆலோசிக்க வரும் பத்தொன்பதாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக ஆலோசிக்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து கட்சி கூட்டம் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். தலைநகர் தில்லியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் ஆளுநர் ஆர் என் ரவி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை இன்று சந்தித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தொலைநோக்கு பார்வையும் துடிப்பும் மிக்க பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட தேசிய பிரச்சினைகள் குறித்த அவரது கருத்துக்கள் மற்றும் அனுபவத்தை அறிந்து பலனடைந்ததில் மகிழ்ச்சி கொள்வதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடும் பொதுமக்கள் மீது திமுக அரசு காவல்துறையை ஏவி அரசியல் செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விருதுநகர் மாவட்டம் சின்னக்காமன்பட்டி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் போராடி கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் போராடும் மக்களை மிரட்டுவதாக அமைச்சர் விமர்சனம் செய்துள்ளார். விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிவாரணம் கோரி போராடிய மக்களை பார்த்து மிரட்டும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பட்டாசு ஆலையில் நடக்கும் விபத்துக்களை தடுக்க முடியாத முதலமைச்சர் காவல்துறை மூலம் மிரட்டுவதற்கு தமது கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் எல் முருகன் கூறியுள்ளார். தில்லியில் எழுபது லட்சம் மரக்கன்றுகள் நடும் பணி தொடக்கம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் ஒரு தொகுப்பை தற்போது காணலாம்.
நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் தேசிய மாநாடு விரைவில் நடத்தப்படும் என மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய இந்தியாவை உருவாக்கவும் எதிர்காலத்தில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தவும் இந்த மாநாடு உதவியாக இருக்கும் என்றார். உரையாடல்கள் மூலம் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முடியும் என்றும் அதனுடன் புதிய வளர்ச்சி கருத்துக்களும் செயல்வடிவுக்கு வர வாய்ப்பு உண்டு என்றும் ஓம் பிர்லா நம்பிக்கை தெரிவித்தார்.
மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் பீகார் மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கானை இன்று நேரில் சந்தித்து பேசினார். பாட்னாவில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என பாஸ்வான் கூறினார். எனினும் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆளுநருடன் சிராக் பாஸ்வான் சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளம் வயதில் மாரடைப்பு ஏற்பட்டு இளைஞர்கள் உயிரிழப்பதற்கு கொரோனா தடுப்பூசி காரணம் இல்லை என தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை முன்னாள் இயக்குநர் ரன்தீப் குலேரியா தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை கூறிய அவர், இளைஞர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் பணிப்பளு உள்ளிட்ட காரணங்கள் இத்தகைய உயிரிழப்புக்கு முக்கிய அம்சமாக இருக்கலாம் என குறிப்பிட்டார். கொரோனா தடுப்பூசி ஒரு சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தினாலும் மரணம் ஏற்படும் வகையில் இருக்காது என்றும் அவர் கூறினார். உத்தரகண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற தூய்மை பணி விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தொடங்கி வைத்தார். ஹரித்வாரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து சாலைகளில் இருந்த குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்தினார். அவருடன் பாஜகவின் முன்னணி தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நல்ல பலனை அளிக்கும் என தாமி நம்பிக்கை தெரிவித்தார். தில்லியில் எழுபது லட்சம் மரக்கன்றுகள் நடும் பணி தொடங்கப்பட்டிருப்பதாக அம்மாநில அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா தெரிவித்துள்ளார். இதற்கான தொடக்க விழா இன்று நடைபெற்ற போது அவர் மரக்கன்றை நட்டு வைத்து பணிகளை தொடங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பணி என்று குறிப்பிட்டார். இதன் மூலம் தில்லியில் பசுமை புரட்சி ஏற்படும் என்றும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்பு ஏற்பட்டு மக்கள் இன்னல்களில் இருந்து தப்பிக்க முடியும் என்றும் கூறினார். மத்திய பிரதேச மாநிலத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மீண்டும் மடிக்கணினி வழங்கும் திட்டம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் மத்திய பிரதேச மாநில மாணவர்களின் கல்வித்திறன் மேம்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். கல்வித்துறையில் மத்திய பிரதேசம் புதிய பயணத்தை தொடங்கும் என்றும் அவர் கூறினார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில் ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
அம்மா ரொம்ப பசிக்குது.
என்ன சாப்பிடுற?
Daddy noodles.
ஏய், ஆர்டர் எடுத்துக்கப்பா. தானியம் இல்ல, சாப்பாடு கிடைக்காது. ஏன்? ஏன்னா விவசாயி லீவ்ல இருக்காரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல இல்ல. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
தமிழகத்தில் நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள இருநூற்றி எட்டு நகர்ப்புற மையங்களை திறந்து வைத்தார். இதேபோன்று அறுபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஊரக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீர்வளத்துறையில் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்று அறுபத்தி ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மேலும் தமிழ்நாடு நீர்வள தகவல் மேலாண்மை அமைப்பு மற்றும் தமிழ்நாடு செயற்கைக்கோள் அடிப்படையிலான நீர்நிலைகளின் தகவல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவற்றின் இணையதளங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மாநிலத்தின் அனைத்து நீர்வளம் தொடர்பான தரவுகளை ஒரு பொது தளத்தில் கொண்டு வரும் நோக்கில் தமிழ்நாடு நீர்வள தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்பை உருவாக்க ரூபாய் முப்பது கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பானது.
சென்னையில் ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்து அரசியல் செயல்பாடு உள்ளிட்ட கேள்விகள் அடங்கிய பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த பிரச்சார இயக்கம் தொடங்கப்பட்டது. ஜூலை மூன்றாம் தேதி முதல் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன்படி அரசின் செயல்பாடு மற்றும் மத்திய அரசின் செயல்பாடு குறித்த ஐந்து கேள்விகள் அடங்கிய பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள், திமுகவினர் அவரவர் தொகுதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்திக்கின்றனர்.
மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து இருபது நாட்களுக்கு பிறகும் கடைமடை பகுதிக்கு சென்று சேரவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாகவும், ஆனால் இதுவரை கடைமடை பகுதிக்கு தண்ணீர் செல்லாததால் டெல்டா பாசன விவசாயிகள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தண்ணீர் கடைமடை பகுதிக்கு சென்று சேர்ந்ததா என்று ஆய்வு செய்யாமல் முதலமைச்சர் செயல்பட்டு இருப்பதால் விவசாயிகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். உரிய முறையில் தண்ணீரை கொண்டு சென்று விவசாயிகளிடம் சேர்ப்பதில் என்ன சிக்கல் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் வெளியாகும் தகவல்கள் பல கேள்விகளை எழுப்புவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சில நாட்களுக்கு முன்பு தாம் எழுப்பிய ஒன்பது கேள்விகளை தொடர்ந்து புதிதாக மூன்று கேள்விகளை எழுப்புவதாக குறிப்பிட்டுள்ளார். அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் இருக்கும் நிலையில் திமுக உயர்மட்ட தலைமைக்கும் தொடர்புகள் இருந்ததால் தான் தனிப்படை அமைத்து அஜித்குமாரை அடித்தும் துன்புறுத்தியும் விசாரிக்க உடனடி ஆணை பிறப்பிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த துன்புறுத்தும் காணொலியை எடுத்த சக்தீஸ்வரனுக்கு மிரட்டல் விடுத்தது யார் என்றும், வழக்கு பதிவு செய்யாமலேயே தனிப்படை அமைத்து விசாரிக்க அனுமதி கொடுத்தது யார் என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக் குழுவை கூட்டி முடிவெடுக்கப்படும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்கும் லெவல் அப் திட்டத்தை ஐந்தாம் வகுப்பு வரை விரிவுபடுத்த வேண்டும் என்றார். விருதுநகர் பட்டாசு ஆலை விபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் ராமதாஸ் கோரிக்கை விடுத்தார். தேர்தல் கூட்டணி குறித்து முறைப்படி முடிவெடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவல் அப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன்.
தாங் தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில் செயல்பட தமிழகத்தில் காவல்துறையின் ராஜ்யம் நடக்கிறதா என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்ட பெண் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மன உளைச்சலில் வரும் பாதிக்கப்பட்டவர்களை அருவருக்கத்தக்க வகையில் காவல்துறையினர் நடத்துவதாக வேதனை தெரிவித்தார். மேலும் தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில் காவல்துறை செயல்பட தமிழகத்தில் காவல்துறையின் ராஜ்யம் நடக்கிறதா என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. நூறுக்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்கும் அப்போது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
இனி வருவது மாநில செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு புதிய மேம்பாலங்கள் கட்ட அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கூறியுள்ளார். காவனூர் கிராமத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், பொதுமக்களின் நியாயமான கோரிக்கைகள் எவ்வித பேதமுமின்றி உடனுக்குடன் நிறைவேற்றி தரப்படுவதாக கூறினார். தமிழக காவல்துறை சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டை மீறி நகைப்புக்குரியதாக மாறிவிட்டது என பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கூறியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறையில் இயங்கி வந்த தனிப்படைகளை கலைத்ததன் மூலம் தமிழக காவல்துறை தவறு செய்துள்ளதாக தெரிவித்தார். காவல்துறையை நிர்வகிக்க தமிழக முதலமைச்சர் தகுதியற்றவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் திருப்புவனம் சம்பவம் அமைந்துள்ளதாக கே பி ராமலிங்கம் கூறினார். காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்று இருபது பள்ளி மாணவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கப்படும் என விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள பி எம் மித்ரா ஜவுளி பூங்காவிற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதற்கு வரவேற்பு தெரிவித்த மாணிக்கம் தாகூர், அஜித்குமார் மரணம் போன்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறைக்கு அறிவியல் பூர்வமான பயிற்சி தேவை என வலியுறுத்தினார்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மேல்மா சிப்காட் மூன்று அலகு விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணியை கைவிடக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறை கைது செய்துள்ளது. மேல்மா சிப்காட் தொழிற்பேட்டை மூன்றாம் அலகு விரிவாக்கத்திற்காக பதினோரு கிராமங்களில் மூவாயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் அரசாணைக்கு எதிராக விவசாயிகள் மூன்று ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். சிப்காட் நிலையெடுப்பு அலுவலக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். ராணிப்பேட்டையில் பதினைந்து வயது பள்ளி மாணவி காதலுக்கு மறுத்ததால் மே இருபத்தி எட்டு அன்று கொடூரமாக கொல்லப்பட்டதை கண்டித்து தூத்துக்குடியில் அனைத்து விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொலையாளிக்கு தூக்கு தண்டனையும் உயிரிழந்த பள்ளி மாணவியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணமும் வழங்க கோரி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி கிளித்தான் பட்டறை பகுதியில் அமைந்துள்ள நியாய விலைக் கடையில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆய்வு மேற்கொண்டார். கடை வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே திறக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்த நிலையில் குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தனி நியாய விலைக் கடை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். மேலும் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளின் உணவு மற்றும் கல்வித்தரம் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆய்வு மேற்கொண்டார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரின் பேரில் தேனி மாவட்டம் அல்லிநகரம் நகராட்சி ஆணையர் ஏகராஜாவிடம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் நகராட்சி ஆணையரின் அரசு இல்லத்தில் பனிரெண்டு மணி நேரம் சோதனை நடத்தப்பட்டு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. மருத்துவ விடுப்பில் இருந்த ஏகராஜாவிடம் தற்போது தேனியில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ராமேஸ்வரி தலைமையிலான குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் எம் பி மாதேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பிரதம மந்திரி நீர்ப்பாசனம், பயிர் காப்பீடு, அனைவருக்கும் வீடு, தூய்மை பாரதம் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் பணி முன்னேற்றங்களை குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டன. திட்டங்கள் அனைத்தும் குறித்த நேரத்தில் தரமாக முடிக்கப்பட வேண்டுமென தலைவர் மாதேஸ்வரன் கூட்டத்தின் போது வலியுறுத்தினார். சென்னை கிண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழகத்தில் பெரும்பாலான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பான்பராக், குட்கா போன்ற போதைப் பொருட்களுக்கு தொடர் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கஞ்சா சாகுபடி பூஜ்ஜியம் சதவீதமாக இருப்பதாகவும் கூறினார். இந்த ஆண்டு போதைப் பொருட்களிலிருந்து இளைய தலைமுறையினரை காத்த மாநிலங்களுள் முதலிடத்திற்கான விருதை மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த ஆர் எஸ் மாத்தூர் அருகே பிறந்து சில மணி நேரங்களே ஆன பெண் குழந்தை குப்பையில் வீசப்பட்ட நிலையில் நாய் ஒன்று குழந்தையின் உடலை கவ்விச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் நாயிடமிருந்து குழந்தையின் உடலை மீட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். குழந்தையின் பெற்றோர் யார், குழந்தை உயிருடன் வீசப்பட்டதா அல்லது இறந்த நிலையில் வீசப்பட்டதா என கூவாகம் போலீசார் தீவிர விசாரணையில் மேற்கொண்டுள்ளனர். உலக பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
உலோகங்களுக்கு மாற்றாக வந்த பிளாஸ்டிக் எண்ணற்ற பயன்களை தந்தாலும் அதன் மிக எளிய வடிவமாக வந்த கேரி பேக் என்றாலே பிளாஸ்டிக் பைதான் என்ற அசைக்க முடியாத இடத்தை பிடித்த நெகிழி பைகள்தான் தற்போது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய எதிரியாக வந்து நிற்கிறது. நீர்நிலைகளை பாழ்படுத்துவது, எரிக்கும் போது காற்றை மாசுபடுத்துவது, மக்க முடியாமல் கிடந்து நிலத்தை மலடாக்குவது என தீமைகளின் வடிவமாக வியாபித்து நிற்கிறது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்குகள். திருவாரூரைச் சேர்ந்த வனம் தன்னார்வ அமைப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் சாலைகளில் கிடக்கும் பிளாஸ்டிக் கேரி பேக்குகளை அகற்றுவது, நீர்நிலைகளில் மண்ணோடு இணைந்து கிடக்கும் கேரி பேக்குகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பிளாஸ்டிக் பைகளின் தீமை குறித்து பாடல் வடிவிலும் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது சமூக வலைதளங்களில் வெகுவாக பரவி வருகிறது. இன்னொரு கேரி பேக் கொடுங்கள் என்ற வார்த்தை மறைந்து துணிப்பை உள்ளது, கேரி பேக் வேண்டாம் என ஒவ்வொருவரும் கூறும்போதுதான் நிச்சயமாக கேரி பேக் என்பதை ஒழிக்க முடியும்.
பெருக்கம் பூமி அடையும் பெருங்கலக்கம்.
தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக திருவாரூரிலிருந்து ஆர் விஜயகுமார்.
வாழ வழி செய்வாய், நீ வாழ வழி செய்வாய், இல்லை சாவின் வழி செய்வாய்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பாலஸ்தீனர்கள் தொன்னூற்று நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையே கடந்த இருபத்தி ஓரு மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகாம்கள், குடியிருப்பு கட்டிடங்கள் உள்ளிட்ட இடங்களில் நடந்த வான்வழி தாக்குதல்களில் தொன்னூற்று நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் சுமார் நாற்பத்தி ஐந்து பேர் நிவாரண உதவிக்காக காத்திருந்த போது தாக்குதலில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். அதிபர் டிரம்பின் கோரிக்கையை கருத்தில் கொள்ளாமல் காசாவில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து இஸ்ரேல் படையினர் தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தை இந்தியா தொடர்ந்து விளையாடி வருகிறது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஐந்து விக்கெட்டை இழந்து முன்னூற்று பத்து ரன் எடுத்தது. இந்நிலையில் இரண்டாவது நாள் ஆட்டத்தை இன்று தொடங்கிய இந்தியா சற்று முன் வரை ஆறு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று எட்டு ரன் எடுத்து விளையாடி வருகிறது. அணி கேப்டன் சுப்மன் கில் இரட்டை சதம் விளாசி தொடர்ந்து விளையாடி வருகிறார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.
நமது டிடி தமிழில் ஆறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு முஹரம் சிறப்பு நிகழ்ச்சி.
तमाम आलम में आज मातम हुसैन बेकस का हो रहा है।
अलम घरों में सजे हुए हैं, दिलों में फर्शे अज़ा बिछा है।
நபிகள் நாயகம் அவர்களால் சிறப்பிக்கப்பட்ட நான்கு மாதங்களில் முதல் மாதமாக விளங்குகிறது முஹர்ரம்.
क्या है मक़ाम सब्र दिखाया हुसैन ने, क्या है मक़ाम सब्र दिखाया हुसैन।